அம்மா, எங்க அம்மாவையும் கூட்டிட்டு போயிட்டாங்க, எங்க அப்பாவையும் கூட்டிட்டு போயிட்டாங்க. ஆனா நான் கடைசி வரை விட மாட்டேன். எப்படி இருந்தாலும் கூட்டிட்டு வருவேன். ஆகாயத்துல எங்க இருந்தாலும் சரி கூட்டிட்டு வருவேன். என்ன அவங்க இருக்கும் போதுல சோறு கஞ்சி கிடைக்கும். இப்ப யாருமே சோறு ஊத்த மாட்டாங்க, கொல்ல மாட்டாங்க. ரொம்ப அழுகாத குறையா வருது. கேட்கறதுக்கு நாதியும் இல்லை, ஆளும் இல்லை, பேரும் இல்லை.
<laughs> Yeah, boy.
எதாவது செய்வீங்களா? என் சொந்தக்காரன் இருக்காங்க, அக்கா இருக்காங்க, யாரும் வீட்டுக்கு போக முடியும்? யாரும் இருக்க மாட்டாங்க. நான் என்ன பண்றது? எனக்கு என்ன வருமானமா வருது? நான் செஞ்சு சாப்பிட்றேன். ஏதாவது வாங்கிட்டு இருந்தா காசு கொடுத்தா குடிக்க போகுது. இருந்தாலும் எங்க அப்பா ஆத்தால எப்படியும் கூட்டிட்டு வராம இருக்க மாட்டேன். கண்டிப்பா கூட்டிட்டு வருவேன். இது ஆமா, எந்த ஆகாசத்துல இருந்தாலும் சரிதான், நான் திரும்பி வருவேன். வந்து கூட்டிட்டு போகாம இருக்க மாட்டேன். ஆமா, சாமி மேல சத்தியமா, பூமி மேல சத்தியமா, ஆகாயம் கண்ணுடைய எல்லாத்துலயுமே இருந்தேன். நான் சொன்னா எப்படி இருந்தேன். எனக்குத்தான் ஒண்ணுமே தெரியுமா?
A few moments later. <laughs> Yeah, boy.
எதுக்குத்தான் இருந்தாங்க என்னன்னு இல்லை. சொத்து பத்தெல்லாம் வாங்கி எழுதிட்டாங்க. கடைசியில ஒண்ணும் இல்லாம ஆண்டி ஆக்கிட்டாங்க. நம்ம என்ன பண்றது? சார் ஒரே அநியாயமா இருக்கு. எதுக்கு இப்படி பண்றாங்க?
You serious?
அங்க போனா அந்த பொம்பளை தொந்தரவு, இங்க போனா இந்த பொம்பளை தொந்தரவு. நம்ம எதுக்குத்தான் ஆளாயிர முடியும்? எப்படி இருந்தாலும் சொல்லுவேன், எங்க இருந்தாலும் சொல்லுவேன், கண்டுபிடிக்காம விட மாட்டேன். எங்க அப்பா அம்மா எப்படியும் கண்டிப்பா நான் கூட்டிட்டு வருவேன். நான் சொல்றது எப்படி இருந்தாலும் கண்டிப்பா கூட்டிட்டு வருவேன். எங்க அப்பா அம்மா எல்லாமே சத்தியம். ஆனா நான் எப்படி எங்க அப்பா அம்மாவை கூட்டிகிட்டே தான் வருவேன். டேய், எங்க அம்மா பிடிச்சிட்டு நான் விட்டுருந்தேன். நான் என்ன தனிப்பட்டாளா? எனக்கு கூட்டம் பெரிய கூட்டமே இருக்கு. ஆண் சொன்னா வந்து எல்லாத்தையும் அறுத்து எடுத்துங்க, தெரியுதா? நான் எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியுமா? பெரிய ரவுடி மாதிரியே உள்ளாரு. எல்லாம் வந்து சேர்ந்துரு மொத்தமா. வண்டியில எத்தனை லாரி ஆள் வேணும் நான் செஞ்சிருவேன். என்ன யார்கிட்ட யாருக்கு எந்த வேலை கட்டுறது? நான் எல்லாம் எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியும். எப்படி இருந்தாலும் கூட்டிட்டு வராம விட மாட்டேன்.
Hello there. Hey, that's pretty good.
And his name is
அதான் ஆத்தா என்ன விட்டுட்டு போயிட்டியே, அப்பானு விட்டுட்டு போயிட்டானே, நான் என்ன பண்ணுறது? ஐயையோ, எப்படி நான் தனியா இருந்து நான் இருக்கிறேன், எனக்கு ஒண்ணுமே புரியல. நீலாம் விட்டுட்டு போயிட்டேன், நான் கடைசி வர இங்க இருந்து நான் தனியா இருக்கிறேன். என் பொண்டாட்டி புள்ளைய என்ன எப்படா சாகுவேன்னு நினைக்குதுங்க.